நமது இந்திய தேசத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின விழாவிலே கலந்து கொண்டிருக்கிறதான சிறு சிறப்புமாய் நடத்தி கொண்டிருக்கிற தலைமை ஆசிரியர் மற்றும் இணை ஆசிரியர் மற்றும் உதவி இணை ஆசிரியர், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஊர் பெரியவர்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திரம் என்பது ஒவ்வொருவருடைய பார்வையிலும் ஒவ்வொரு விதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு பெரிய வீட்டிலே அழகாக மார்க்கெட்டிலிருந்து வாங்கி வரப்பட்ட ஒரு முப்பதனாயிரம் ரூபாய் விலை மதிக்கக்கூடிய ஒரு நாய் அழகாக சங்கிலிலே கட்டப்பட்டு அதற்கென்று தனியாக ஒரு வடிவமைக்கப்பட்ட ஒரு ரூமிலே அடைக்கப்பட்டிருந்தது. அதிலே அழகாக அந்த நாய் இருந்தது. அந்த நாயினுடைய உரிமையாளர் அனுதினமும் காலை வேளையிலும் மாலை இரவு நேரங்களிலும் அழகாக வாக்கிங் கொண்டு அழைத்துக் கொண்டு போவார். அந்த சங்கிலி பிடிச்சு அழகா கூட்டிகிட்டே போவார், கூட்டிகிட்டே வருவார். அந்த கடையில போய் தான் வெறும் சாப்பாடு வைக்க மாட்டாங்க. கடையில போய் அந்த நாய்க்கு என்ன தேவையோ அதை அறிஞ்சு டாக்டருடைய ஒப்பீனியன் படிக்கு தான் அந்த நாய்க்கு ஃபுட்டே வைப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. அவ்வளவு அழகாக. அதே வீட்டினுடைய வீடு அமைந்திருக்கிற தெருவிலே ஒரு நாட்டு நாயும் அங்கே இருந்தது. அது டெய்லி அங்கிருந்து வேகமாய் ஓடி வரும். இந்த நாயை பார்க்கும், எவ்வளவு அழகாக சாப்பிடு, நிறைய அழகான ஃபுட்டெல்லாம் சாப்பிடுது, டெய்லி குளிக்குது, எல்லாம் அப்படி அழகா இருக்குது, அவங்க எஜமானன் கூட்டிகிட்டே போறாரே அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டது. ஆனாலும் இந்த நாய் ஒரு நாள் இந்த தெருவுல நிற்கும், மறுநாள் இன்னொரு தெருவுக்கு போகும், மறுநாள் பக்கத்து ஊருக்கு போகும், காட்டுக்குள்ளே போடும், எல்லா பக்கமும் ஓடி தெரிஞ்சுட்டு ஓடி வரும். அப்பொழுது அந்த நாய் அந்த ரூமுக்குள்ள இருந்த அந்த பணக்கார வீட்டில இருந்த அந்த நாய் கேட்டுச்சான், பாத்தியா நான் எவ்வளவு ஜாலியா இருக்கிறேன், எனக்கு எல்லாம் கிடைக்குது, நான் கேட்காமலே கிடைக்குது. அப்ப அந்த தெரு நாய் சொல்லிச்சா, உனக்கு எல்லாம் கிடைக்கும், ஆனா என்ன மாதிரி சுதந்திரமா உன்னால என்ன செய்ய முடியாது, வாழ முடியாது. உன் எஜமானன் தான் உன்னை கவி சங்கிலி போட்டுதான் என்ன செய்வார், கூட்டிட்டு போவார். ஒரு ஜெயிலு கைதியை எப்படி கட்டி கூட்டிட்டு போவாங்களோ அதை மாதிரி தான் உன்னை கூட்டிட்டு போவார், கூட்டிட்டு வருவார். அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் நீ செய்யணும், அதைத்தான் நீ சாப்பிடணும். எனக்கு அப்படி இல்லை, நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் சாப்பிட முடியும், நான் நினைக்கிற இடத்துக்கு என்னால போக முடியும் என்பது போல அந்த நாய் சொல்லுச்சு. இந்த உண்மையான சுதந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள்ளே அடைந்து வாழ்கிற வாழ்க்கை அல்ல, தன்னுடைய மன விருப்பத்தின்படிக்கு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினத்துல அன்பு பள்ளி மாணவர்களுக்கும் இங்க வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்ற காரியம், நம்முடைய சுதந்திரம் என்பது நம்முடைய கைகளில் இருக்கிறது. இன்னைக்கு இந்த சின்ன பிள்ளைங்க நம்ம அதை ஏன் சொல்றோம் அப்படின்னா, படிப்புல சுதந்திரம் தேவை.
என்ன படிக்கணும்? ஒருவேளை ஆசிரியர் பெருமக்கள் முதலாவது வகுப்பில் வருகிற பொழுதோ அல்லது ஐந்தாவது வகுப்புகளை படித்து முடிக்கிற காலங்களிலே அவரிடத்துல கேட்பார்கள், நீ என்னவாக ஆக விரும்புகிறாய் என்று கேட்பார்கள். நீ என்ன படிக்க போற, பெரிய ஆளாகி என்ன ஆகுவ? ஒருவேளை சில பிள்ளைங்க அந்த டைம்ல ஒரு சொல்லுவாங்க, அவங்க அப்பா என்ன வேலை செய்யறாங்களோ அதை சொல்லுவாங்க. நானும் இப்படி ஆகலாம், டிரைவர் ஆகலாம், நான் இந்த மாதிரி டாக்டர் ஆகுவேன், நான் இந்த மாதிரி கலெக்டர் ஆகுவேன், அப்படி ஏதோ அவங்களுடைய ஆசையை சொல்லுவாங்க. ஆனா அந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படிங்கிற பிரயாசம் அந்த சுதந்திரத்தோடு கூட. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நூற்றுக்கு நாற்பத்தஞ்சு இல்லைன்னா அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பிள்ளைங்க டுவெல்த் முடிச்ச உடனே என்ன படிக்கலாம் அப்படிங்கிறதையே அவங்க யோசிக்காம யார்கிட்ட கேட்பாங்க, என்ன படிச்சா என்ன வேலைக்கு போகலாம், எது படிச்சா நமக்கு பிரயோஜனமா இருக்கும். அது இல்லை. அந்த உயர்கல்வியை முடிக்கிற நாட்களில் அந்த பிள்ளைங்களுக்கு தெரியும், நான் என்ன படிக்கணும், நான் என்ன வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அந்த சுதந்திரத்தை அவர்கள் கைகளை எடுத்துக்கொள்ளணும். இதுதான் இந்த எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திரத்துல நமக்கு நாம் பெற்றுக்கொள்ளக்கூடிய உண்மையான ஒரு சுதந்திரமாக இருக்கும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய பிள்ளைங்களை நம்மளை நான் இப்படி ஆகணும்னு நினைச்சேன், நீ இப்படிதான் ஆகணும் அப்படின்னு அந்த போஸ்ட் பண்ணாம அந்த பிள்ளைங்களை சுதந்திரமாக நீ என்ன விரும்புற, நீ என்ன படிக்க விரும்புற அப்படிங்கிற அந்த சுதந்திரத்தோட அந்த பிள்ளைங்களை நம்ம கொண்டு போகணும்னு சொன்னா அது அந்த பிள்ளைங்களுக்கு பிரயோஜனமாக ஆசீர்வாதமாக இருக்கும். அது மட்டுமில்லை, நம்முடைய கல்வி என்பது ஒருவேளை நம்முடைய கிராமத்தை பொறுத்தளவு தொண்ணூறு பர்சன்டேஜ் கல்வி எட்டிருச்சுன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லா பிள்ளைங்க எந்த வீட்லயுமே பிள்ளைங்க படிக்க போகாம என்ன செய்யல இருக்கிறேன். இன்னும் எல்லாமே எல்லா பிள்ளைங்களுக்கும் கிடைக்கணும், படிக்கணுங்கிறது நம்முடைய ஆசை, நம்முடைய கவர்மெண்டினுடைய ஆசையும் அதுதான். நம்முடைய கவர்மெண்ட் இன்னைக்கு படிக்கிறதுக்கு அன்பு பிள்ளைங்க பேசும்போது சொன்னாங்க, காமராஜர் மதிய உணவை கொண்டு வந்தார். ஒருவேளை அவர் ஆட்சிக்கு முதலாவது முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற நாட்களிலே அவருக்கு கிடைத்த ஒரு பெரிய அறிவுரை அப்படின்னு சொன்னா என்ன செய்யணும் அப்படின்னு அவர் கொடுக்கப்பட்ட தாட் அப்படின்னா, அடைக்கப்பட்டிருக்கிற எல்லா பள்ளிகளையும், அதாவது அரசு நடத்துகிற பள்ளிகளை நீங்க திறக்கணும் அப்படிங்கிறது. அப்புறம் கிட்டத்தட்ட ஆறாயிரம் பள்ளிகளை அடைக்கப்பட்டிருந்தது. இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் நினைக்கிறேன், மத்திய பிரதேச உத்தரப்பிரதேசத்துல எத்தனையோ ஆயிரம் ஸ்கூல்ல கவர்மெண்ட் ஸ்கூல்ல மூடிட்டாங்க.
தமிழ்நாட்டில்
இல்ல தமிழ்நாட்டுல அந்த அளவுக்கு, அதாவது இருபத்தி இருநூற்றி நாலு இல்லையா தமிழ்நாட்டுல அது ஸ்ட்ரென்த் அங்க அங்க கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் பதினாறாயிரம் ஸ்கூலுக்கு மேல மூடிட்டாங்க.
இரநூத்தி நாலு ஸ்கூலை மூடியாச்சு. இரநூத்தி நாலு.
கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் என்னன்னு கேட்கிற அளவுக்கு நிலைமைக்கு வந்துட்டு இருக்கோம். ஆனா காமராஜர் அன்னைக்கு அப்படி அடைக்கப்பட்ட ஆறாயிரம் ஸ்கூல தமிழ்நாட்டுல திறந்தார். அதனாலதான் கல்வி கண் திறந்த காமராஜர் என்று சொல்கிறோம். ரெண்டாவது, யார் எது போய் கேட்டாலும் சரி, ஒரு சினிமா தியேட்டருக்கு ஆஹ் உரிமை கேட்டாலும் சரி, ஒரு பெரிய வணிக வளாகத்தை திறக்க வேண்டும் என்று சொன்னாலும் சரி, அதற்குரிய பெர்மிஷன் வாங்கணும்னு சொல்லி முதலமைச்சர்கிட்ட போய் காமராஜர் ஐயா போய் கேட்கிற பொழுது அவர் சொல்லுகிற காரியம், ஒரு ரெண்டு ஸ்கூல் கட்டு, ஏதாவது செய்யுங்க. அப்படி அந்த நாட்கள்ல ஒரு ஆரம்ப காலங்களிலே கவர்மெண்ட், அதாவது கிறிஸ்தவ மிஷினரிகளினால் ஆரம்பிக்கப்பட்ட சில ஸ்கூல் இன்னும் ஆரம்பிக்கப்படாத இடங்களில் அன்னைக்கு கிறிஸ்தவ மிஷினரிகளா இருந்தவர்கள், அதிகாரத்துல இருந்தவர்கள் காமராஜர் சொன்னார், நாங்க ஸ்கூல் கட்டுறோம், நாங்க படிக்க வைக்கிறோம், நீங்க உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிதான் அநேக ஆயிரமான ஸ்கூல்கள் அந்த காலத்துல திறக்கப்பட்டது. நிறைய ஸ்கூல்கள் திறந்தாங்க அந்த காலத்துல. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த ஸ்கூல்ல ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகள் முடிவு பெற்று வேற வேற முதலமைச்சர்கள் வருகிற காலங்களில் வேற வேறுடைய அதிகாரிகள் வருகிற பொழுது ஸ்கூலுடைய பரிமாண மாற்றங்கள் என்பது மாறி மாறி வந்து கொண்டே இருந்தது. காமராஜையா கொண்டு வந்தது மதிய உணவு திட்டம். அதை எம்ஜிஆர் முதலமைச்சராக வந்த பொழுது கொண்டு வந்தது சத்துணவு, நல்ல சத்தான உணவு பிள்ளைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார், சத்தான உணவு கொடுக்கிறது. அதற்கு பின்பு எண்பத்தி ஏழுல வந்த டிஎம்கே பீரியட்ல வரும்பொழுது வாரத்துக்கு ஒரு முட்டை என்று கொண்டு வந்தாங்க. சத்தான உணவோடு கூட முட்டையும் கொடுக்கிறோம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதற்கு பின்பு தொண்ணூத்தி ஆறு நினைக்கிறேன், ஐந்து நாட்களும் வேலை செய்கிற பணி, பள்ளியின் பணி நாட்கள் எல்லா நாட்களிலும் முட்டை என்று கொண்டு வந்தார்கள். பின்பு வந்த அம்மையார் முதலமைச்சர் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் முட்டைக்கு வேண்டாம், முட்டைக்கு மாற்றாக பழமும் உருளைக்கிழங்கும் கொடுக்கலாம் என்று கொண்டு வந்தார்கள். பின்பு அது மாற்றப்பட்டது. அதற்கு பின்பாக உயர்கல்வி வருகிற பொழுது பிள்ளைகளுக்கு சைக்கிள், லேப்டாப் அப்படின்னு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு விதங்களிலும் நம்முடைய தமிழ்நாட்டுல பள்ளி ஆஹ் அதுக்கப்புறம் லாஸ்ட் ஜெயலலிதா அம்மையார் ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஆட்சிக்கு வந்த பொழுது ஆமா ஐந்து நாள் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான உணவுகள் கொடுக்கப்பட்டது. இப்பொழுது வந்திருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நல்ல ஒரு திட்டம், காலை உணவு திட்டம், அதை நல்ல சிறப்பாக செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. உண்மையிலே ஏன் அப்படின்னா இது எல்லாமே நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய வளர்ச்சி. இல்லைன்னு சொன்னா நம்முடைய பிள்ளைகள் எல்லாரும் படிக்கணும் அப்படிங்கிறது தான். ஒருவேளை எல்லாரும் சொல்லுவாங்க, ஒரு கண்ணை மூடிட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சொல்லுவாங்க, நூறு பர்சன்டேஜ் கல்வி என்பது கேரளாவில் மட்டும்தான் இருக்குது, தமிழ்நாட்டுல இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க வளர்ந்துருக்காங்க, அது தப்பு. கேரளாவில்.